புதுவை அரசு சார்பில் புதுவை, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் முன்னூற்று ஐம்பது பேராசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வரை டெல்லியில் உள்ள யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு உதவி பேராசிரியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். பல வருடங்களாக பணிபுரிந்து வரும் உதவி பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள் தங்களை பேராசிரியர்களாக பதவி உயர்வு வழங்க வேண்டும், அதற்கேற்ப ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து அரசு உயர்கல்வித்துறையிடம் கோரிக்கை வைத்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பதினைந்து ஆண்டுகளாக வழங்கப்படாத பதவி உயர்வை உடனடியாக வழங்கக் கோரி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்கள் மாணவர்களின் வகுப்புகள் பாதிக்காத அளவில் தாகூர் கலைக்கல்லூரி வளாகத்தில் காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.